நீங்க நான் பாடுறேன், அதுக்கப்புறம் நீங்க அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பாடுங்க, ஓகேங்களா? ரொம்ப சின்ன ரெண்டே ரெண்டு லைன் தான், ரொம்ப ஈஸி அண்ட் வெரி சிம்பிள். அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்பவர் இயேசு. பாடலாமா? இப்ப நானும் சேர்ந்து பாடுறேன், நீங்களும் பாடுங்க. ரொம்ப ஈஸி தான். அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அவ்வளவுதான். அது நம்ம 4 டைம்ஸ் பாடுவோம். அற்புதங்கள் அதிசயங்கள், அதை நம்ம பாட்டா பாட போறோம், சரிங்களா? எல்லாம் அன்மியூட் பண்ணுங்க, நம்ம சேர்ந்து பாடலாம். ஓகே. அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்பவர் இயேசு. I'm a miracle working God. I'm a miracle working God.
I'm a miracle working God.
I'm a miracle, I'm a wonder.
Miracle,
I'm a miracle working God.
I'm a miracle working God.
I'm a miracle, I'm a wonder. I'm a miracle working God.
I'm a miracle
அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்பவர் இயேசு. I'm a miracle working God. I'm a miracle working God.
working
I'm a miracle, I'm a wonder.
I'm a miracle, Lord.
I'm a miracle working God.
I'm a miracle working God.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Okay, ஒரு லாஸ்ட் 3 மந்த்ஸா நம்ம என்ன செய்திலாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஃபெய்த் பத்தி தான் கேட்டுட்டு இருக்காங்க. விசுவாசம், ஃபெய்த், நம்பிக்கை, எதிர்நோக்கு, இப்படியே தான் உங்களுக்கு மெசேஜஸ் இருக்கு. ஆமாவா இல்லையா? Yes or no? Last 3 months you are hearing about faith, trust, belief, belief in Jesus. Yes or no? So today we are going to see a practical session on belief.
Yes.
Okay? Yes? Okay. Someone read Mark chapter 16 verse 17. Mark chapter 16 verse 17.
And these signs will accompany those who believe. In my name, they will drive out demons. They will speak in new tongues.
Very good. Next verse 18.
ஏதோ பாட்டு பாடுற மாதிரி பின்னாடி Sound கேக்குது.
They will pick up snakes.
Okay, verse 18.
They will pick up snakes in their hands.
They will pick up
Snakes in their hands, and if they drink any deadly thing, it will not hurt them. They will lay their hands on the sick and they will recover.
Okay. Today we are going to meditate about they will lay their hands on the sick and they will recover. Okay. Tamil யாராவது படிங்க. Mark 16, 17 and 18. Akshaya அவங்க பாட்டு பாடிட்டு இருக்காங்க, யாராவது மியூட் பண்ணுங்க அவங்க.
திருச்சட்டத்திலுள்ள ஒரு எழுத்தின் கொம்பு அழிவதை
இல்ல இல்ல, மார்க் 16, 17. நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அடையாளங்களை செய்வர். என்ன போட்டிருக்கு? நம்பிக்கை கொண்டோர், நம்பிக்கை. ஓகே, நம்பிக்கை கொண்டோர். உங்களுக்குலாம் ஃபெய்த் இருக்கா? Faith, faith, faith. Last 3 months you hearing about faith, belief, trust. Yes, yes, okay. நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவார்கள். ஓகே, நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அவர்கள் உடல் நலமற்றோர், யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, யாராவது சிக்கா இருந்தாங்க, ஏதாவது டிசீஸ்டா இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணணுமா? அவர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவார்கள். Praise the Lord. Okay, நம்ம பைபிள்ல எங்கெல்லாம் வந்துட்டு கடவுள் கை வச்சு குணமாக்குறாங்க அப்படின்னு பாக்குறோம். இப்ப நீங்க வந்துட்டு இப்ப வந்து நமக்கு சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிளாஸ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, திருப்பி உங்களுக்கு பிராக்டிக்கல் லேப் இருக்குமா இருக்காதா? எஸ், கிளாஸ்ல தியரியா கொடுப்பாங்க, திருப்பி பிராக்டிக்கல் செஷன் பண்ணி பார்ப்பீங்களா இல்ல? ஃப்ராக்லாம் எடுத்துட்டு எலிலாம் எடுத்துட்டு எஸ் டிசிஷன் பண்ணுவீங்களா இல்லையா? அந்த மாதிரி எஸ், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நம்ம லேப்ல போய் பண்ணுவோம்ல. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உங்க வீடு தான் உங்களுக்கு லேப். ஓகே, உங்க கிளாஸ் ரூம், உங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் உங்களுக்கு லேப், லெபார்டரி. ஓகே, என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நீங்க போயிட்டு யாராச்சும் சிக்கா இருக்கேன் ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்க? அவங்க மேல பை ஃபெய்த் கை வச்சு டெஸ்ட் பண்ண போறீங்க. ஓகே, ஆமா தானே? லாஸ்ட் 3 மந்த்ஸ் நீங்க என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? Faith, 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 faith. இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையான்ட்டு நம்ம இந்த வீக் செக் பண்ண போறோம். ஓகே, ஓகே, பைபிள் வேர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா Matthew chapter 8 verse 14, 15 பாத்தீங்க அப்படின்னா பேதுரு மாமியார் குணம் அடைதல். பேதுரு மாமியாருக்கு என்ன ஆகுது? ஃபீவர் இருக்கு. Jesus heals Peter's mother in law. Okay, chapter 8 verse 15 பாத்தீங்க அப்படின்னா இயேசு அவர் கையை தொட்டதும் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. தொட்டதும். ஓகே, என்ன பண்றாங்க?
கையை வச்சு போராடி ஜெபிச்சார், அழுதார், கண்ணீர் விட்டார், 100 தடவை ஸ்தோத்திரம் சொன்னார், அப்படி இருக்கா? இல்ல, தொட்டார். With faith he just touched. Okay, touched. Bible எப்படி போட்டிருக்கா அப்படின்னா, he touched her hand and the fever left her. So நீங்களும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, டச் பண்ண போறீங்க. பீப்புள போயிட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்க நெய்பர்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா டச் பண்ண போறோம். அதே மாதிரி Matthew chapter 9 verse 29 பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு? Jesus heals two blind men. Then he touched their eyes and said, according to your faith, let it be done. So touched. Mark 11, Mark chapter என்ன 1:40 42 கூட பாத்தீங்க அப்படின்னா, Jesus cleanses the leper. Jesus stretched out his hand and touched him. Okay, touched him தான் போட்டிருக்கு. ஓகேங்களா? தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா, இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டார். ஓகே, சோ எங்கெல்லாம் மிரக்கல் பண்றாங்களோ, யாரெல்லாம் சிக்கா இருக்காங்களோ, ஜீசஸ் என்ன பண்றாங்க? Touched. He touched. He laid, he stretched. கையை நீட்டி இல்லைன்னா கையை இப்படி தொட்டார். ஓகேங்களா? ஓகே, நம்ம தொடலாமா? சிக் பீப்புள தொடலாமா நம்ம? Can we touch the diseased people? Leprosies, someone is having cancer, someone is having cold, someone is having fever. We can touch or not?
We can.
We can. You will not get cold, you will not get fever.
No.
Common disease, communicable disease உடனே வந்துரும்ல நமக்கு. மாஸ்க் போட்டு அவங்கள தள்ளி வச்சு அப்படிதானே நம்ம பார்க்கணும்.
இல்ல.
ஒன்றும் வராது.
அப்படிலாம் இல்ல. நம்ம ஜீசஸ் வந்து யாருனாலும் நம்ம டச் பண்ணலாம், நமக்கு வந்து உடனே அது வரவே வராது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டச் பண்ணீங்க அப்படின்னா ஜீசஸ் வந்துட்டு யார்ட்டையாவது இப்ப சிக் பீப்புள், இப்ப உங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்றாங்க எனக்கு 2 டேஸா ஒரே ஹெட்டேக்கா இருக்கு, நீங்க என்ன ஐடியா கொடுப்பீங்க? What idea or what suggestion you'll give? Better you go and see the doctor. I think you have to wear specs or take Dolo 650 or Crocin or some tablets you will suggest. But God is saying touch. That is the medicine. Yes. So with faith, by faith, you have to touch the sick people. Yes. What it will happen? If you touch, what will happen?
They will be healed.
Yes. Sickness will go, disease will go. They will be cured. Okay. Who is going to cure? It's you or it's Jesus?
Jesus.
Jesus.
Jesus. Yes. So while keeping the hand, laying the hand, stretching the hand, you should not feel shy. Yes.
You should not feel hesitate. ஓ, நடக்குமா நடக்காதா அப்படி வெட்கப்படக்கூடாது. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, கை வச்சு நம்ம ஏதாவது சொன்னா என்ன நினைப்பாங்க? You should not feel shy, you should not feel hesitation and you should not feel doubt. நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட you should not get doubt. அதுக்கப்புறம் you have to trust Jesus. Who is going to do miracle? Who is having power? It's you or it's Jesus? Jesus is going to do the miracle. You are just going to touch. ஓகேங்களா? நீங்க உங்களை ட்ரஸ்ட் பண்ணக்கூடாது. ஜீசஸ் தான் மிரக்கல் பண்ண போறாங்க. Jesus is having more power. So by faith you are going to just touch. ஓகேங்களா? In faith, with faith you have to touch. அவ்வளவுதான். நம்ம வந்துட்டு என்ன பண்ண போறோம்? இந்த வீக் இத வந்து பிராக்டிஸ் பண்ண போறோம். ஓகே, எஸ். யாரெல்லாம் இது பிராக்டிஸ் பண்ண போறீங்க? எவ்வளவு பேர் பண்ணுவீங்க முதல்ல? எஸ், பெர்லின், ஆன்சி, ஓகே, ரூபன், ஓகே, இவ்வளவு பேர் தான் எனக்கு வீடியோல தெரியுறீங்க. ஓகே, இப்போ நீங்க டச் பண்ணும்போது நம்ம வந்துட்டு பயப்படணுமா? நோ. ஓகே, ஏன் அப்படின்னா through you, within you, Jesus is going to work. ஓகேங்களா? It's not about you. Okay, நான் வந்துட்டு சின் பண்ணிட்டேன், அவங்க சின்னா இருக்காங்க, சின்னஸா இருக்காங்க, நான் ஹோலியா இல்ல, அவங்க ஹோலியா இல்ல, எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இங்க யாருக்காவது ஜீசஸ் மிரக்கல் சொல்லும் போது you are a sinner, I am a sinner, so miracle will not happen அப்படி ஏதாவது சொல்றாங்களா? நீ ஒரு பாவியா இருக்க, அந்த மாதிரி எதுவுமே சொல்லவே கிடையாது. ஓகேங்களா? So you should not trust on you, you have to trust only Jesus and with faith you are going to touch. Yes, okay. இது வந்து ஒரு டார்கெட் உங்களுக்கு. டெய்லி மினிமம் 2 பீப்புளை வந்து நீங்க டச் பண்ண போறீங்க in faith. Okay, minimum 2, maximum எவ்வளவு பேர்னாலும் நீங்க வந்துட்டு பை ஃபெய்த் டச் பண்ணி உங்களுக்கு வந்து டெலிவரன்ஸ் நீங்க கொடுக்கலாம். ஓகேங்களா? ஹீல் ஆகுதா இல்லையா, அவங்க என்னதான் நினைச்சுப்பாங்களோ அதெல்லாம் செகண்ட். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என்ன பண்ணணும், யார் என்ன சொன்னாங்களோ, எதுக்கெல்லாம் நம்ம டச் பண்ணலாம்? எல்லாம் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஒரு example.
Headache.
Headache, yes.
Body pain.
Body pain.
Yes.
Okay, body pain. Okay.
Fever.
Fever, yes.
Cold, cold.
Cold. Cold இல்லாம தொடுவாங்க. 3 டேஸ் கண்டிப்பா இருந்துட்டு தானே போகும். ஆமா தானே? ஓகே, அப்படி நம்ம அப்படிதான் நினைச்சுப்போம். ஃபீவர் வந்துச்சா ஒரு 3 டேஸ் கண்டிப்பா இருந்துட்டு தான் போகும். கோல்டா ஒரு 3 டேஸ் இருந்துட்டு தான் போகும். தலைவலியா ஒரு டேப்லெட் போட்டாதான், ஒரு ஸ்ட்ராங்கா காஃபி குடிச்சாதான் போகும். இந்த மாதிரி நீங்க வந்துட்டு உங்க ஃபெய்த்தை இப்படி வைக்க கூடாது. ஓகேங்களா? ஈவன் இன் அ செகண்ட் எல்லாமே நமக்கு ஜீசஸ்க்கு பாசிபிள். ஓகேங்களா? பட் நம்ம என்ன, நம்மளோட ஃபெய்த் எப்படி இருக்கும்?
நமக்கு தலைவலினா ஸ்ட்ராங்கா காஃபி குடிக்கணும், இல்ல ஏதோ ஒரு டேப்லெட் எடுக்கணும், அந்த மாதிரி நினைப்போம். கோல்டுனா 3 டேஸ் இருந்துட்டு தான் போகும், அந்த மாதிரி ஃபெய்த் உங்களுக்கு அந்த மாதிரி கான்செப்ட்ல இருக்கவே கூடாது. ஓகேங்களா? ஈவன் நீங்க வந்துட்டு AIDS patient, cancer patient, sugar patient இதெல்லாம் வந்துட்டு சரியாகாது அப்படின்ட்டு மக்கள் சொல்றாங்க, டாக்டர் சொல்றாங்க அப்படின்னா கூட நீங்க வந்துட்டு பை ஃபெய்த் டச் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து கியூர் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பா கியூர் ஆகும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கடவுள் பவர்ஃபுல்லான கடவுள். ஓகேங்களா? எவ்ரி டே வந்துட்டு நமக்கு மிரக்கல் நடந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க வந்துட்டு பண்ண போறது இல்ல, நம்மளுடைய பவர்ஃபுல் காட் தான் பண்ண போறாங்க. நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? வித் ஃபெய்த் டச் மட்டும் தான் பண்ண போறீங்க. ஓகேங்களா? இது நடக்குமா? இவங்க வந்துட்டு கால் வந்து உங்களுக்கு இவ்வளவு பெருசா வீங்கி இருக்கு, நடக்குமா? அந்த மாதிரி டவுட் எல்லாம் பண்ணக்கூடாது. என்ன சிக்னஸ் இருந்தாலும் நீங்க வந்து டச் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஈவன் டெத் பீப்புளா இருந்தா கூட டச் பண்ணி நீங்க ஃபெய்த்ல ப்ரே பண்ணீங்க அப்படின்னா அவங்க எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. பைபிள் என்ன போட்டிருக்கு அப்படின்னா ஒரு வேர்ஸ் நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப வந்து அழகான வேர்ஸ் இது. ஜான் சாப்டர் 14 verse 12 நானே படிக்கிறேன். பைபிள் வச்சதே நீங்க படிங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா படிக்கலாம். John chapter 14 verse 12.
Very truly, I tell you, the one who believes in me will also do the works that I do, and in fact, I will do greater works than these, because I am going to the Father.
Okay okay, very good. யாரா தமிழ்ல படிங்க. யோவான் 14:12.
நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார்.
Okay,
ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
very good. ஓகே, என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொண்டவர். நம்ம வந்து நீங்க ஜீசஸ் ட்ரஸ்ட் பண்றீங்களா? எஸ். அப்போ நீங்க உங்களால அவர் செஞ்சதையும் செய்ய முடியும். You can do whatever Jesus did in this world and you can do more than that. Okay, yes. உங்களால ஜீசஸ் என்ன செஞ்சாங்களோ அதையும் செய்ய முடியும், அதுக்கு மேலாகவும் உங்களால செய்ய முடியும். இப்ப ஜீசஸ் வந்துட்டு லாசரை வந்துட்டு உயிரோடு எழுப்புனாங்க. ஆனா உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா நீங்க உயிரோடு இருக்கிறவங்க எழுப்பலாம். உங்க தாத்தாவை கூட உங்களால எவ்வளவு நாளைக்கு முன்னாடி இறந்திருப்பாங்க, 50 இயர்ஸ் முன்னாடி இருந்தா கூட அவங்கள கூட உங்களால எழுப்ப முடியும். ஓகே, அப்படித்தானே ஜீசஸ் சொல்றாங்க. பைபிள் பொய் சொல்லுமா, நிஜம் தான் சொல்லுமா? Only truth. Okay, ஒரு எதுவுமே மாத்தவும் மாட்டாங்க, எதுவும் சேஞ்ச் ஆகி போறதே கிடையாது. என்ன பைபிள்ல சொல்லியிருக்கோ அது எல்லாமே உண்மை. என்ன போட்டிருக்கு? நம்பிக்கை கொள்பவர் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். எதனால செய்ய முடியும்? பைபிள்ல என்ன போட்டிருக்கு? அவற்றை விட, ஜீசஸ் விட you can do more than what Jesus did. ஓகேங்களா? சோ இந்த வீக் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா பிராக்டிக்கல் செஷன் பை ஃபெய்த். யாருனாலும் தொடலாம். இது என்ன சின்ன டிசீஸா இருக்கு, பெரிய டிசீஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வரி பண்ணாதீங்க. ஓகேங்களா? நீங்க வந்துட்டு சரி பண்ண போறது இல்ல, காட் தான் சரி பண்ண போறாங்க. ஆனா நீங்க ஃபெய்த்தோட டச் பண்ண போறீங்க. ஓகேங்களா? எஸ். எவ்வளவு என்ன டார்கெட் கொடுத்துருக்கோம் நம்ம? How many people you have to touch?
Two people a day.
Minimum?
2.
Minimum 2, maximum 1000, 10,000. Even உங்களால எவ்வளவு பேர் டச் பண்ண முடியுமோ டச் பண்ணலாம். டிசீஸ் தான் இல்ல, சிக்னஸ் தான் இல்ல, வீட்டுல ஏதாவது அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நீங்க அவங்கள டச் பண்ணி ப்ரே பண்ணலாம். ஈவன் பேபிஸ்க்காக பண்ணலாம், தாத்தாஸ்க்காக பண்ணலாம், ஆன்டி அங்கிள் யாரா இருந்தாலும் நீங்க போயிட்டு டச் பண்ண போறீங்க. ஓகேங்களா? எவ்வளவு பேர் பண்ணுவீங்க ஃபெய்த்தோட? நெக்ஸ்ட் வீக் பாத்தீங்க அப்படின்னா விட்னஸ் செஷன் ஃபுல்லா நான் டச் பண்ண இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு மெசேஜ்க்கோ வேற எதுக்கும் டிஸ்கஷனுக்கோ டைமே இருக்க கூடாது. ஆனா யாரும் ஓகே டச் பண்ணாம ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? மிரக்கல் நடக்குதா இல்லையான்றது செகண்ட், பட் ட்ரை. ஓகேங்களா? அப்படி ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா நீங்களே பாப்பீங்க, நான் டச் தானே பண்ண, எப்படி மிரக்கல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண் கூட உங்களால மிரக்கல்ஸ் விட்னஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? எஸ், பண்ணலாமா? ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இந்த வீக்கு நமக்கு ஃபெய்த் இருக்கு. சோ நம்ம வந்துட்டு காட், பவர்ஃபுல் காட். சோ நம்ம என்ன பண்ணி பார்க்கலாம்? டச் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவர் டச் பண்றாருல, ஜீசஸ் என்ன செய்யறாங்களோ நம்ம அப்படியே காப்பி பண்ணலாம்ல. சோ நமக்கு அவரோட நமக்கு அதிசயம் நடக்கும். எதுனாலும் நீங்க டச் பண்ணி பாருங்க. வீட்டுல ஏதாவது ப்ராப்ளம் சொல்றாங்களா டச் பண்ணி பாருங்க. வேணா நம்ம வந்துட்டு இந்த பைபிள் வேர்ஸ் வேணா நம்ம சொல்லலாம். என்ன வேர்ஸ் சொல்லலாம்? யூஸ்வலா நம்ம என்ன சொல்லுவோம் உடம்பு சரியில்லைனா? பை ஸ்ட்ரைப் சொல்லுங்க.
I'm healed by Jesus.
அது சொல்லலாம். அப்புறம் அவரோட தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள், தமிழ்ல by stripes you are healed வந்து நம்ம சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த பைபிள் வேர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ப்ரே பண்ண போறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக் நான் வந்துட்டு கேட்பேன், ஆன்ட்டி கிட்ட கேட்பேன் எவ்வளவு பேர் வந்துட்டு ட்ரை பண்ணாங்க. ஆன்ட்டி கேட்பாங்க, மரியா ஆண்டி, நான் ஆன்ட்டி நீங்க அக்கா நீங்க கண்டிப்பா கேட்கணும் பசங்க கிட்ட எவ்வளவு பேரு டச் பண்ணாங்க, மினிமம் 2 பண்ணாங்க, எவ்வளவு பேருக்கு மிரக்கல் நடந்துச்சு, அது மாதிரி நீங்க கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம எல்லாம் கண்ணை மூடிட்டு ஷையா நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜீசஸ் தான் ஒர்க் பண்ண போறாங்க, நம்ம கிடையாது. எல்லாம் கண்ணை மூடலாமா? இது வந்து விளையாட்டு கிடையாது, இது நிஜம். ஓகேங்களா? அக்கா என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம டச் பண்ணீங்க அப்படின்னா மிரக்கல்ஸ் will happen. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையில் உங்களை நாங்க மத்தியில வரவேற்கிறோம் ஏசப்பா. நீங்கள் அதிசயத்தின் தேவன், அற்புதத்தின் தேவன். பசங்களுக்கு நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. இந்த வாலிப வயசுல ஆண்டவரே உலக காரியங்களுக்கு இடம் கொடுக்காம உங்களை தேடி வந்திருக்காங்க ஏசப்பா. நீங்க எவ்வளவு அதிசயமான கடவுள், எவ்வளவு அற்புதமான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆண்டவரே இந்த வாரம் முழுவதும் சுவைத்து பார்க்கட்டும் அப்பா. ஆவியானவரே, நீங்க எவ்வளவு ஆண்டவரே அதிசயமான தேவன், அற்புதமான தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆண்டவரே இந்த வாரம் முழுவதும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணட்டும் ஏசப்பா. ஆண்டவர் ஞாபகம் பூட்டுங்க ஏசப்பா. ஆவியானவரே அவங்க மறந்துடக்கூடாது, இந்த கேட்கிற செய்தி அவங்க மறந்துடாம இவங்க பழகி பார்க்கட்டும் ஏசப்பா, பிராக்டிஸ் பண்ணட்டும் ஆண்டவரே. பிராக்டிக்கலி ஆண்டவரே அவங்க பார்க்கட்டும் ஆண்டவரே. நீங்க அவங்களுக்கு ஞாபகம் கொடுத்துங்க ஆவியானவரே.
வெட்கப்படாமல் ஆண்டவரே, அவ நம்பிக்கையாக இல்லாம ஆண்டவரே ட்ரை பண்ணட்டும் ஆண்டவரே. நீங்க அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்க நடத்துங்க ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. காரியங்களை நீங்க வாய்க்க பண்ண போறதுக்காய் நன்றி ஏசப்பா. அவங்களுக்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அவங்களே அதை டச் பண்ணி அவங்க ஹீல் பண்ணட்டும் ஆண்டவரே. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபெய்த் கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அவங்க வந்துட்டு யாருக்கு எனக்கு ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லாம அவங்களுக்கு டச் பண்ணி ப்ரே பண்ணி அவங்களுக்கு மிரக்கல் அவங்க பார்க்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே எல்லாரும் ஆண்டவரே இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் உங்களோட சைன்ஸ் அண்ட் வண்டர்ஸ் அவங்களுக்கு அந்த வெளிப்படட்டும். அதற்காக நான் வாஞ்சியோட நான் கேட்கிறேன் ஏசப்பா. ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிப்பது போல பிள்ளைகளும் அனுபவிக்கட்டும், அற்புதத்தையும் அதிசயம் காணட்டும் ஆண்டவர். நீங்க எவ்வளவு பெரிய தேவன், அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன் சொல்லிட்டு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உணரட்டும் ஆண்டவரே. நன்றி நன்றி ஏசப்பா. நீங்கள் அப்படியே செய்யப்படுறதுக்காய் நன்றி ஆண்டவரே. மாதாவே நீங்க ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ளுங்க பிள்ளைகள் ஆண்டவரே. மாதாவே நீங்க அவங்களுக்கு எல்லா காரியங்களும் நீங்க அவங்களோட துணை நின்று பாதுகாத்துக் கொள்ளுங்க. காரியங்களை ஆண்டவர் வாய்க்க செய்யுங்க, அவங்களுக்கு நினைப்பூட்டுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே நம்ம ப்ரே பண்ணணும், தொட்டு ப்ரே பண்ணணும், டச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பூட்டுங்க. நன்றி நன்றி ஏசப்பா. பரிசுத்த ஆவியானவரே கூடவே இருங்க. உங்க ஃப்ரெண்டா நீங்க கூடவே இருந்து வழி நடத்த போறதுக்காய் நன்றி ஆண்டவரே. இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்னொரு தடவை இந்த பாட்டு பாடலாமா? அற்புதங்கள் செய்பவர் இயேசு. எல்லாம் சேர்ந்து பாடுங்க. அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்பவர் இயேசு.
இயேசு, அற்புதங்கள் செய்பவர் இயேசு, அற்புதங்கள்.
I'm a miracle working God.
Working God, I'm a miracle working God.
I'm a miracle working God. I'm a miracle.
I'm a miracle, I'm a
I'm a wonder. I'm a miracle working God. I'm a miracle. I'm a wonder. I'm a miracle working God.
wonder.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.